குண்டடம் நாட்டு மாட்டு சந்தை, சாரி குண்டடம் மாட்டு சந்தை. இந்த வாரம் பார்த்தீங்க அப்படின்னா வரத்து கம்மி, ரேட்டும் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் ரொம்ப கம்மியான விலையெல்லாம் மாடுகள்லாம் போயிட்டுருக்குதுங்க. வீடியோ பெரிய வீடியோன்னு வரும், வெயிட் பண்ணி பாருங்கள். கருப்பு சட்டை சிந்து கலே காலேஜ் மாடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது இன்றைக்கி தான் நான் அதை கேள்விப்படுறேன். அதை பற்றின டீட்டெயில் உங்களால் சொல்ல முடியும்னா சொல்லுங்கள் கமெண்ட்டில். அங்கே ஒருத்தர் நாட்டு மாடு வச்சுருக்காருங்க. நாட்டு மாடு அவர் பாருங்கள் எவ்வளோ கேப் ஆகி போச்சுன்னு எல்லாம் வண்டி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. பாருங்களேன் எவ்வளோ கேப் ஆயிடுச்சுன்ட்டு. இந்த வாரம் வரத்து கொஞ்சம் கம்மி தாங்க. எப்படி கருப்பு, ஒரு சின்ன வெள்ளை கூட இல்லை. வியாபாரியாங்கண்ணா? வியாபாரி தான். ஆளுக்கு ஒருத்தர் கை காட்டிட்டு இருக்கிறீங்க. செவலை ரெட் சிந்தி. அங்கே ஒரு நாட்டு மாடு இருக்கு. ஆனால் காங்கேயம் பிரீடு யூடியூப் சேனல். நாட்டு மாடு நல்லா வத்தி போய் கிடக்குது, எலும்புந்தோலுமா எடுத்துகிட்டு தான் இருக்குதுண்ணா. நல்ல மாடு அங்கே எடுத்தது பார்ப்போம். மாடு பாருங்க எப்படி வத்தி போய் கிடக்குது அது. பா தண்ணியோட குடிக்காதா இந்த லெவலில் வத்தி போச்சே. அதுக்கு பின்னாடி ஒரு மயில, அது கிராஸுன்னு நினைக்கிறேன். அது நல்லா கொழு கொழு கொழுன்னு இருக்குதுங்க.
கெட்டி கிடக்குதுப்பா, ஊத்தி பாக்குறேன். மாடு நேத்து மத்தியானம் கொண்டாந்து கட்டுன மாதிரி ஒடுங்கி போச்சு தெரியுமா? கேட்டா கொடுத்துருவேன். சரி வேண்டாம், முப்பது ரூபா விடு. ஆயிரம் குறைச்சு தான் கொண்டு போ, கொடுத்துருவேன். நெருங்கி கேட்டா கொடுத்துருவேன். வா.
ஓ, இவர்கிட்ட இருக்க ரெண்டு மாடுமே தீனி இல்லைன்னு நினைக்கிறேன்.
இந்த மாடை தான் சொன்னேன். இது நல்லா கொழு கொழுன்னு இருக்குது. இது கூட கம்பேர் பண்ணும்போது இது நல்லா இதாக இருக்குது. பெரும்பாலும் மாடுகள் இழைச்சி ஏறிச்சு அப்படின்னா நல்லா ஒரு பால் கொடுக்கும் அப்படிங்கிறாங்க. ஆனால் இது இந்த அளவுக்கு இழைக்குமா அப்படின்ட்டு தான் தெரியல. ஓகே, நீங்கள் அடுத்து முழு முழு வீடியோவானது வரும், எல்லாம் வெயிட் பண்ணி பாருங்கள். இப்போ சந்தை ஓரலாக காட்டலாம், இங்கேயே ஒரு வீடியோவை அப்லோடு பண்ணிடலாம் அப்படின்றதுக்காகத்தான் இந்த காணொலி. ஜூஸ் வேண்டாண்ணா, கரும்பு ஜூஸ் வேணுமான்னு கேட்குறார். ரெட் சிந்தி நல்லா பெரிய மாடிங்க. ஓகே காய்ஸ், இந்த காணொலியை தொடர்ந்து நம்ம வீடியோ ஒன்று பெருசாக ஒரு காணொலி வரும்.
எங்கள் போட்டோ போட மாட்டேங்கண்ணா.
எடுக்கிறேங்கண்ணா. இங்கே ஒரு நாட்டு மாடு வருங்க, ஜம்முன்னு இருக்குது. வாங்கி கட்டியிருக்காங்களாங்கண்ணா? அது வாங்கி கட்டியிருக்காங்க.
வாங்கிட்டேன் வாங்கிட்டாங்கண்ணா, வியாபாரி வாங்கிட்டாங்கண்ணா.
ஆ, சரியான மாடு, நல்லா கொழு கொழுன்னு இருக்குது. கறவையெல்லாம் எப்படி இருக்குது, கூட்டெல்லாம் என்னென்னு தெரியல. வியாபாரியாங்கண்ணா? நம்மளாம் வியாபாரி.
நாங்கள் வியாபாரி
நம்ம ஊருங்கண்ணா? பொள்ளாச்சி. சரி சரி, பொள்ளாச்சியிலிருந்துலாம் வந்திருக்காங்க. நம்ம மாடு கொண்டு வந்துருந்துச்சிங்களா?
இல்லை, மாடிக்கு வாங்குறோம் வாங்குறோம்.
வாங்குறதுக்கு வந்துருங்க. Okay okay. நம்ம பொள்ளாச்சி சந்தை ரெகுலராக போயிடுவீங்களா?
பொள்ளாச்சி எல்லா சந்தையும் போகணும்.
எல்லா சந்தையுமே போவீங்க. எந்தெந்த சந்தையில் போவீங்க?
நாங்கள் பொள்ளாச்சி, திருப்பூர், ஈரோடு, சேலம் இப்படி அஞ்சு சந்தை போகணும்.
ஆ சரிங்க.
பொள்ளாச்சி நாலு.
இந்த Okay okay okay.
Sivagiri, Morpalayam எல்லா சந்தையும் போவோம்.
Sivagiri, Morpalayam. Okay, எல்லா சந்தைக்குமே போகிறோம். வியாபாரிகள் இங்கே இருக்காங்க. மாடுகள்லாம் வேணும்னாலும் நீங்களாம் இவங்களை தொடர்பு கொள்ளலாம். அண்ணா நம்பர் இருந்துச்சுன்னா சொல்லிடுங்க.
நாங்கள் வெட்டு மாடு தான் வாங்குறோம்னா.
வெட்டு மாடு தான் வாங்குறீங்க.
ஆமாங்க.
ஓகே.
நம்பர் வேணும் எண்பத்தெட்டு முப்பத்தெட்டு நாற்பத்தி ஆறு தொண்ணூற்றேழு நாற்பத்தேழு.
ம் ம் ஓகே. நம்மளும் வியாபாரியாங்கண்ணா?
நாங்கள் வியாபாரம் தாங்கண்ணா.
ஓகே. நீங்கள் எல்லாம் என்னென்ன மாடுங்கண்ணா பண்ணிகிட்ருக்கீங்க?
வெட்டு வளர்ப்பு எல்லாமே தாங்க.
வளர்ப்புக்கு வளர்ப்புக்கு தான் முக்கியமாக பண்ணணும். ஓகே. நம்ம காண்டாக்ட் நம்பர் இருந்தால் சொல்லிடுங்கண்ணா.
தொண்ணூத்தொம்பது எழுபத்தாறு முப்பத்தாறு பதினாலு பதினஞ்சுங்க.
ஓகே. நம்ம பேருங்கண்ணா?
தமிழரசன்.
தமிழரசன். ஓகே. நம்ம ஊருங்க?
காங்கேயண்ணா.
காங்கேயம். நீங்கள் காங்கேயம்.
ஆமாம்.
ஓகே. நீங்கள் பொள்ளாச்சி இல்லைங்களாண்ணா? ஓகே. இந்த அண்ணா பொள்ளாச்சி, அவங்க காங்கேயம். ஓகே ஓகேங்க. மீண்டும் நம்ம நல்லதொரு காணொலியில் சந்திப்போம். அடுத்த வீடியோ தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. வெயிட் பண்ணிகிட்டே இருங்க, நம்ம காணொலி வரும். ஆமாங்க, முக்கியமாக சொல்ல மறந்துட்டேன். நம்மளது வந்து சந்தை ஒன்று க்ரியேட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியா. ஸோ அதுக்கு என்னென்ன ப்ரொசீஜர் இருக்குது அப்படின்ட்டு உங்களுக்கெல்லாம் தெரியுது அப்படின்ற பட்சத்தில் சொல்லுங்கள். நம்ம சந்தை ஒன்று க்ரியேட் பண்ணிடலாம். ஓகே காய்ஸ், மீண்டும் நல்லதொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.